Hello friends, welcome to Trav Foo. இன்னைக்கு நீங்க பார்க்க போறது ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட், முட்டை பணியாரம் வித் CARROT chutney. ஆமாங்க, CARROT chutney தான். நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க. எங்க வீட்ல நான் CARROT chutney பண்ணிருக்கேன்னு சொன்னாலும் நம்பவே இல்லை. அதுக்கான ப்ரூஃப் நீங்க இந்த வீடியோவோட எண்ட்ல பாப்பீங்க. நான் இந்த CARROT chutney செய்யறதுக்கு ஒரு கேரட்டை திருவி எடுத்துக்கிட்டேன். இப்ப பேன் நல்லா சூடானதும் அதுல 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1/4 கப்பு கடலைப்பருப்பு, 1/4 கப்பு உளுத்தம் பருப்பு, 5 காஞ்ச மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டு லைட்டா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆனதும் திருவிய கேரட்டை போட்டு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வறுத்துக்குவோம். இதை நல்லா ஆற விட்டுட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை எடுத்து சேர்த்து இது கூடவே ஒரு அரை டம்ளர் தண்ணியை ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ எண்ணெயை ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பெல்லாம் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு கலந்துட்டிங்கன்னா நம்மளுடைய சுவையான CARROT chutney ரெடி. அடுத்து முட்டை பணியாரம் செய்யறதுக்கு நான் பச்சை பட்டாணி, கேரட்டு, ஒரு சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ ஒரு பேன்ல 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு எல்லாம் போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க வெஜிடபிள்ஸையும் போட்டு ஒரு 5 நிமிஷம் வதக்கி அதை தனியாக எடுத்து வச்சுக்குவோங்க. இந்த பணியாரம் செய்யறதுக்கு நான் 4 முட்டை எடுத்திருக்கேன். அதை ஒரு பவுல்ல உடச்சி ஊற்றிக்கிட்டு இது கூடவே 3 கரண்டி இட்லி மாவும் சேர்த்து இது ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு எக் பீட்டரை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்க வெஜிடபிள் மிக்ஸை இது கூடவே போட்டு ஒரு ஸ்பூன் உப்பு, இட்டாலியன் சீசனிங் ஒரு ஃபிளேவருக்காகவும் 1/4 ஸ்பூனு தனி மிளகாத்தூளும் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. குழிப்பணியார கல் சூடானதோ அதில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிட்டு ஒரு ஒரு கரண்டியா எடுத்து ஊற்றுங்க. ஆனால் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்து ஊற்றுங்க. அப்போதான் அடியில் இருக்க பட்டாணி, CARROT எல்லாமே வந்து எல்லா பணியாரத்துலேயும் வரும். இது மூடியை போட்டு ஒரு 3 மினிட்ஸ் வேக விடுவோம். 3 மினிட்ஸ் ஆனதும் எல்லா பணியாரத்தையும் திருப்பி விட்டு ஒரு 2 மினிட்ஸ் வேக விடுவோம். ஆனால் ஹீட் மட்டும் கொஞ்சம் மீடியம் ஹீட்ல வச்சுக்கோங்க. அப்போதான் தீயாம இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சுவையான ஹெல்த்தியான முட்டை பணியாரம் ரெடி. இப்போ சனா கிட்ட நான் கொடுக்க போறேன். அவளுடைய கமெண்ட்ஸை கேட்கலாம் வாங்க.
செம்மையா இருக்கு. மோமோஸ் மாதிரி இருக்கு. CARROT சட்னியா?
ஆமா.
வெங்காய CHUTNEY தான் இது. இல்ல, நீங்க போய் சொன்னீங்க.
இந்த சிம்பிளான ஃபாஸ்டா செய்யக்கூடிய ஹெல்த்தியான ரெசிபியை நீங்களும் உங்க கிட்ஸுக்கு செய்து கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். பாய்.